இன்றைக்கி நாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியெல்லாம் அந்த மே மாதத்தில் இருக்குது, அதெல்லாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு மறக்க முடியாத மாதம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எளிதாக சொல்லிடலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியால் படாத பாடுபட்டு படக்கூடாத துயரங்கள், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வரவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உச்சபட்ச கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவித்து ஜென்ம சனி பெயர்ச்சியாகி இப்போ பாத சனி ஆகியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் லேசாக நம்ம முன்னாடி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் பெருசாக அதுலேருந்து மீண்டு வர முடியலை. சனி போட்டு 5 வருஷம் அடி அடின்னு அடிச்சிடுச்சு, இன்னும் 2.5 வருஷம் வேறு இருக்குது. பட்ட கடன் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, பிரிஞ்சு போன உறவுகள் என்ன ஆகுதுன்னு தெரில, நமக்கு நல்லது செய்ய இருந்த 4 பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் எங்கள் ஜோசியரை வாழ்க்கை மாறப்போகுது, கடனே என் கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு இருக்குது, என்னத்தை கடன் அடைச்சி என்னத்தை முன்னுக்கு வர்றது அப்படிங்கிற ஒரு சலிப்போடு தான் நீங்கள் இந்த ஒரு வீடியோவையே பார்த்துட்ருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மே மாதம் வாழ்க்கையில் முக்கியமான பல மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அந்த மாதிரி சில நன்மைகள், அதை விட இன்னும் பல விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது குரு சண்டால யோகம், இது எல்லாமே இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒரு மாதத்தில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மகா குரு பெயர்ச்சி. ஜென்மசனி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருந்துக்கிட்டு அர்த்தாஷ்டம குருவாக அவரும் போட்டுக்கிட்டு இஷ்டத்துக்கு தொந்தரவு அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போது ஜென்ம சனி கழிஞ்சு இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் இருந்து 5வது வீட்டுக்கு இந்த ஒரு மாதம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு அப்படின்னு சொல்லிட்டு இதை நாம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது. ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடம் ஜோதிடத்தில். பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீக சொத்துக்களெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நிறைய கடன் இருக்குது. சொத்து கித்து ஏதாவது விற்றுப்புட்டு ஏதாவது கடனையாவது அடைச்சிடலாம், நம்ம எங்கடா இனிமேல் சம்பாரித்து அடைக்க போகிறோம், இவ்வளோ கடனை வாங்கி வச்சுட்டோம், சிறுக சிறுக வாங்கணும், ஆனால் டக்குன்னு இவ்வளோ வந்துருச்சு, பெருசாக நான் ஒன்றும் வெட்டி செலவு பண்ண மாதிரியும் தெரியலை, நம்ம நேரத்துக்கு நம்மளை போட்டு ஆட்டி படைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்களுக்கு இப்போ பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கைக்கு வரும். அதில் ஒரு வழக்கில் இருந்திருக்கலாம், இல்லை பங்காளிகள் யாராவது வழக்கு போட்டிருந்திருக்கலாம், பக்கத்து நிலத்துக்காரவங்க வழக்கு போட்டிருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பிக்குள்ளேயே பிரிச்சுக்காமல் கொள்ளாமல் இருந்திருக்கலாம். அந்த ஒரு நிலைமைங்கிறது மாதிரி சொத்து உங்கள் கைக்கு வரும். அதன் மூலியமாக ஏதோ பரவாயில்ல, இருக்கிற சொத்தை கொஞ்சம் விற்றுப்புட்டு கடனை அடைப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும். எதுவுமே வேணாண்டா மனுஷனுக்கு, நிம்மதியாக படுத்து தூங்குனா போதுண்டா, ராத்திரி படுத்தா கடன் தாண்டா ஞாபகம் வருது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே கடனை அடைச்சிட்டு கௌரவத்தை காப்பாற்றிக்க போகிற ஒரு மாதமாக இந்த ஒரு மே மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதற்கு ஒரு நல்லதொரு தொடக்கமாக இருக்கும். அதோட புத்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு நல்லது ஒரு விஷயம். ஏன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதான ஒவ்வொரு மனிதனுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுடா, நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைங்க படக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெற்றவங்களும் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பிள்ளைகளுடைய அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இதுக்கு மேலே சிறப்பாக இருக்கும். ஒரு மந்தமாக படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. பரவாயில்லையே, பிள்ளை இப்போ தான் கொஞ்சம் புத்தி வந்திருக்கு, புக்கெடு புக்கெடுன்னு தலையால் அடிச்சுக்கிட்டாலும் புக்கை தூக்காது, இப்போ என்னமோ தானாக படிக்கிது படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கலாம். அதே மாதிரி நல்லதொரு உயர் கல்வி அப்படிங்கிறது கிடைக்கும் பிள்ளைகளுக்கு. அடுத்து சேர்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நல்லதொரு கல்வி. பரவாயில்ல, இந்த ஒரு படிப்பில் என் புள்ள சேர்த்தாச்சு, இனிமேல் பொழைச்சிப்பான் அப்படிங்கிற அளவுக்கு நல்லதொரு படிப்பு, நல்லதொரு கல்வி நிறுவனத்தில் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலையும் கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு 5ஆம் இடம் அப்படிங்கிறது அவ்வளோ நன்மைகளை கொடுக்கும் குருவுக்கு. பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருச்சு, புள்ள 10 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், ஏதோ நம்ம கடனை ஒரு 10 ரூபா புள்ள அடைச்சிருவான், இல்லை நம்ம கடனை நம்ம அடைச்சிக்குவோம், புள்ள நல்லா இருந்தானா போதும் அப்படிங்கிற அந்த பல விதமான உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நிறைவேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் வெட்டியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கும். தினம் 200 கொடு 300 கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு ஊரை வம்பளத்துக்கிட்டு சுற்றிட்டு வரும். பார்க்குறவங்களாம் கேட்பான், இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எங்கேயாவது அவனை வேலைக்கு போக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அது நமக்கு சங்கடமாக தான் இருக்கும் கேட்கும்போது. இப்போ அந்த மாதிரியான பிள்ளைங்க எல்லாமே பொறுப்பு உணர்ந்து வேலைக்கு போவாங்க. இது ஒரு சந்தோஷம், பரவாயில்ல தாய் தகப்பன் கஷ்டப்பட்டுட்டு நம்மளால் ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருந்த திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். அது பையன் நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா தான் இருக்கான், ஆனால் ஒன்றும் வரன் அமைய மாட்டேங்குதே, நானும் பார்க்காத இடம் கிடையாது, எத்தனையோ இடத்துல வரன் பார்த்துட்டேன், ஒன்றும் அமைய மாட்டேங்குது, இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு வரன் அமையலை, பார்க்குறவங்களாம் கேட்குறான் பிள்ளை என்ன கட்டி குடிக்கலையான்னு. ஸோ இந்த தடை எல்லாமே நீங்கி பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாத கும்பம் ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். கல்யாணமாகி 5-6 வருஷம் ஆச்சு, எங்கேயாவது சொந்த பந்தத்துக்கு விருந்து விசேஷம்னு போனோம் அப்படின்னா பார்க்குறவங்களாம் கேட்குறான், என்னப்பா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையான்னு. இதுக்காகனே வெளியில் நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறதில்ல, நானும் போகாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, சுற்றாத அரச மரம் ஆலமரம் இல்லை, பாக்கியம் இல்லையே அப்படி சொல்லிட்டு நினப்பாங்க. சில பேர் வந்துட்டு இயற்கைக்கு முரணான சிகிச்சை முறைகளில் மாட்டி தோல்வி கூட அடைஞ்சு போயிருந்திருக்கலாம். 5 லட்சம் வெட்டியாக செலவு போச்சு, ரொம்ப அதிகமாக செலவாயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு எல்லாமே இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும். கவலைப்பட வேண்டியது இல்லை. அதோட குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ராசியை பொறுத்த வரைக்கும் 9, 11 உங்களுடைய சொந்த ராசி, இந்த 3 இடத்துலையும் விழுகுது. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை அப்படிங்கிறது சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். சொந்த வீடு கட்டிடலாம். ஏழரை சனி காலகட்டத்தில் வீடு கட்டிட்டேன்டா நான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கொடுக்கும். அதை மறுக்கவே முடியாது. ஏற்கனவே கட்டிக்கிட்டே இருக்கிறவங்க கூட நிறைய பேர் கட்டிகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் கடனால் லோனால் பாதியில் நின்றுட்டு இருந்தால் கூட அந்த கட்டிட பணிகள் அப்படிங்கிறது தொடங்கும். கிரக பிரவேசம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் ஆரம்பிக்கும். இந்த மே மாதத்தில் அதற்கு உண்டான அச்சாரம் அப்படிங்கிறத போட்டுடலாம். அதே மாதிரி தந்தை மகன் உறவில் இருந்த விரிசல் அப்படிங்கிறதும் இப்போது சரியாகிடும். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானம். அதில் குரு பார்வை விழுகுது அப்படிங்கும்போது சொந்த தொழிலோ வேலையோ எல்லா இடத்துலையும் 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கும். ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது இந்த ஒரு மாதம் 18ஆம் தேதி நடக்குது. ஜென்மத்துக்கு ராகு வராரு, பயப்பட வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா ஜென்மத்தில் ராகு வந்தால் வனவாசம் சர்ப்பதோஷ பிடி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பயமுறுத்துவாங்க. அது கிடையாது, நீங்கள் பயப்பட வேணாம். ஏன் அப்படின்னா ராசிக்குள்ளே ராகு வரும்போது குரு பார்வை ராசியில் இருக்குது அப்படிங்கிறதுனால ராகு புனிதப்பட்டு புனித ராகுவாக அவங்க ராசிக்கு வராரு. அப்போது இந்த ஒரு ராகுவால் குரு சண்டால யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்துக்கு நிகரான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் ஒரு பலிதம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் ஜென்மராகு உங்களுக்கு அதிகபட்ச துணிச்சல் அப்படிங்கிறத கொடுப்பார், அதிகபட்ச ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுப்பாரு.
அவர் புனிதப்பட்டு போகிறதால உங்களுக்கு ஜாக்பாட் யோகம் கூட இருக்குது. உழைக்காமல் வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது வரும். அதற்காக சட்ட விரோதமாக வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு லாட்ரி கொடுக்குறது, இல்லை ஏதாவது பரிசுகள் ஜெயிக்கிறது, இந்த மாதிரியான வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து திக்குமுக்காட செய்யும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி களத்திர ஸ்தானத்தில் கேது வராரு அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்னதொரு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதை மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி இந்த ஒரு மே மாதம் அப்படிங்கிறது உங்களை உச்சத்தில் கொண்டு போயிட்டு உட்கார வைக்கும். பயப்பட வேண்டாம். சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு, சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் அப்படிங்கிறத ஏற்றுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. இதுக்கு மேலே நல்லா இருப்பீங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.